Kutralam என்றாலே போவதற்கு எல்லோருக்குமே துடிக்கும். அந்த குற்றாலத்தின் மெயின் ஃபால்ஸ் போகக்கூடிய இந்த ரோட்டில் தான் இருக்கின்றது சிற்றருவி. இந்த லட்சுமி கார்டனிற்கு எதிர்த்தாற்போல் சிறிது தூரம் நடந்து போனால் அங்கே சிற்றருவிக்கு போகும் வழி இருக்கின்றது. அந்த ரோட்டை தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். குற்றால சிற்றருவி குதித்தோடும் நீரருவி, மழை நின்றால் வற்றிவிடும் நீரருவி, வாழ்ந்தோடும் காணருவி. குற்றாலம் வெண்ணருவி கொட்டுகின்ற தன்னருவி, சிற்றாறு குண்டருவி சிரித்தோடும் பொன்னருவி. குற்றாலத்தில் பகலிரவாய் நீர்பாயும், பார்த்தாலே குடல் சாயும் மகத்தான நீர்வீழ்ச்சி, மாறான கண்காட்சி, தேனிரவில் கண்காட்சி, திகட்டாத நிறக்காட்சி, வானூர்தி வட்டமிட்டு வானிருந்து நிறம் காட்டும் குற்றால
சிற்றருவிக்கு போகிற பாதை தான்.
தேனருவி.
மெயின் ஃபால்ஸ்லேருந்து பக்கத்தில் நடந்தே போயிடலாம்.
சிற்றருவியிலிருந்து மக்கள் குளித்துவிட்டு மிக சந்தோஷமாக வருவதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இப்பொழுது குரங்கின் விளையாட்டை பாருங்கள்.
சிற்றருவி, சிற்றருவி, சின்ன அருவி.
சிற்றருவி. அப்புறம் பழைய விட்டுறாங்க.
சிற்றருவியில் இருக்கிறோம் இப்போ. இன்னும் மேலே போகலை. மேலே அப்படியே உங்களுக்கு தெரியும், அப்படியே ஆம்பளைங்க குளிக்கிறது. அப்படியே மேலே பெண்களுக்கு தனி இடம் இருக்குது குளிக்கிறதுக்கு. அருமையான ஒரு அருவி சிற்றருவி. யாரும் தவற விட்டுறதாதீங்க. மெயின் ஃபால்ஸ்லேருந்து நடந்தே வந்துடலாம் சிற்றருவிக்கு.
ஏய் உட்காருங்க உட்காருங்க.
YouTube YouTube channel.
எப்படி இருக்கு சொல்லுங்க, எப்படி இருக்கு சொல்லுங்க, எப்படி இருக்கு சொல்லுங்க, குளியலு சொல்லுங்க. Creativity channel, creativity. இப்ப நம்ம வந்து என்ன வந்து சிற்றருவியில இருக்கிறோம். சிற்றருவியில எல்லாரும் குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த காட்சியை தான் இப்ப பார்த்துட்டு இருக்கிறீங்க. இல்ல அதெல்லாம் பண்ணமா? எந்த தெரு? தெரு தெருவா? மதுரையா? ஓகே. இந்த கொஞ்ச நேரம் பிடிச்சிட்டு எடு. கொஞ்ச நேரம் அப்படி அப்படி பிடி.
நீங்க பா, நீங்க வா. ஐயா, நீங்க எங்க இருந்து வரீங்க? அது பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டையில துட்டு போட்டா ஜாஸ்தியோ தெரியுது. பட்டுக்கோட்டையில துட்டு ஜாஸ்தியோ? பட்டுக்கோட்டையில துட்டு ஜாஸ்தி.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.